கைப்பாஸ் அவர்களே, இறைமகன் இயேசு ஒரு உவமையை சொன்னார்.
<laughs> அவர் ஆயிரம் சொல்லுவார், அதையெல்லாம் கேட்டுக்கொண்டா நாங்கள் இருக்க முடியும்?
அதையெல்லாம் கேட்பதற்கு உங்களுக்கு எப்படி செவிகள் திறந்திருக்கும்? ஒருவன் 100 ஆடுகளை மேய்த்து போகிறான், அதில் ஒரு ஆடு காணாமல் போய்விடுகிறது. எனவே அந்த 99 ஆடுகளையும் அப்படியே விட்டுவிட்டு காணாமல் போன அந்த ஒரு ஆட்டை தேடி சென்றவர் அல்லவா என்னப்பன் இயேசு கிறிஸ்து?
அதைத்தான் தவறு என்கிறேன். தம்பி, தம்பி, உன்னுடைய அம்மா உன்னுடைய கையிலே ஒரு பையை தந்து, கையிலே ஒரு 200 ரூபாயையும் தந்து, அதோ இருக்கிறதே அந்த கடையில் போய் 1 கிலோ உளுந்து வாங்கி வா என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக்கொள். நீயும் அந்த கடையில் போய் வாங்கி வருகிற பொழுது ஒரே ஒரு உளுந்து ரோட்டிலே ஒழுகிவிட்டால் மீதி உளுந்தை ரோட்டிலே தட்டிவிட்டு அந்த ஒன்றை தேடிச் செல்வாயா தம்பி? பார்த்தாயா இந்த கூமுட்டை வழக்கறிஞர்?
தம்பி கவலையப்படாத, நீ கவலையப்படாத. அப்படி சிந்தினா இந்த கைப்பாசு பின்னால பொறுக்கிக்கிட்டே வருவாரு.